إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. الله أكبر، الله أكبر، الله أكبر. لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அஹப்பு இலல்லாஹி மின் ஃபத்லில் யௌம் அல் ஈதுல் அத்ஹா. இந்த உலகத்தில் அல்லாஹுக்கு மிகவுமே விருப்பமான ஒரு நாள் என்றால் அது ஈதுல் அத்ஹா என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நேற்றைய சில தோழர்கள், சில சகோதரர்கள் கொண்டாடி தீர்த்தனர். இன்றைக்கு இருசாரார்கள், உள்நாட்டு பிறையாளர்கள் தொழுகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இந்த இரண்டு நாள்கள் தொழுகப்பட்ட தொழுகையினுடைய நாட்களுடைய பெயர் தியாக திருநாள் என்று பொருள். இன்றைக்கு உங்களுக்கு தியாக திருநாள். இந்த தியாகம் என்றால் என்ன என்பதை இந்த நேரத்தில் நீங்கள் புரிந்து கொள்வது என்பது மிகச்சால சிறந்ததாக இருக்கும். தியாகம் என்றால் என்னன்னு நம்மகிட்ட கேட்டா, ஒரு ஹாஜியார் ஒரு பெரிய பள்ளிவாசலை கெடுத்து கொட்டி கொடுத்தாருங்க, எவ்வளவு பெரிய தியாகம், சுப்ஹானல்லாஹ். ஒரு ஏழைப்பாளைக்கு ஒருத்தர் 10 லட்சம் ரூபா செலவு செஞ்சாருங்க, தானமா கொடுத்தாருங்க, எவ்வளவு பெரிய தியாகம். தியாகத்தை அளவோடு நிர்ணயித்து சிலர்கள் இதுதான் தியாகம் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையாக தியாகத்திற்கு அளவு, இப்ப உதாரணமாக ஒருவர் இரவு முழுவதும் நின்று வணங்கி கொண்டே இருக்கிறார், இது அளவுல பெருசு, நேரம் கூட, அதனால இது தியாகமா? ஒருவர் ஒரு மாத காலம் அல்லது தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் நோற்ற நோன்பு போல ஒரு நாள் விட்டு ஒரு நாள் என்று நோற்று கொண்டே இருக்கிறார், 365 நாட்களிலும் பப்பாதியாக பிரித்து நோக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அது பெரிய தியாகம் என்பதாக நினைக்கப்படுகிறது. அளவில் நிறைய இருந்தா அது தியாகம் அப்படின்னு சிலர்கள் நினைக்கிறோம். ஆனா உண்மையாக அது தியாகமே கிடையாது சகோதரர்களே. இரண்டு விஷயங்கள் அது அமைய பெற்றாலே தவிர. முதலாவது விடயம், இங்கே குவான்டிட்டி இம்பார்ட்டன்ட் கிடையாது. அளவு எவ்வளவு என்பதை அல்லாஹ் ஒரு காலும் பார்க்க மாட்டான். மாறாக குவாலிட்டி, என்ன தரத்தில் என்ன எண்ணப்பாட்டில் அவன் செய்தான் செய்தார் என்பதனைத்தான் அல்லாஹ் பார்ப்பான்.
அடுத்ததாக அவர் என்ன சூழ்நிலையில் இதை செய்கிறார், என்ன தரத்தில் செய்கிறார், என்ன சூழ்நிலையில் செய்கிறார். சகோதரர்களே, உங்களுக்கு விளங்குற மாதிரி சொன்னா, அபூபக்கர், உஸ்மான், உமர், அலி ரலியல்லாஹு அன்ஹும் அஜ்மஈன் இவர்களை போன்றவர்கள் இஸ்லாத்திற்கு பெரிய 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 தானத்தை வழங்கியிருக்கிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பீட் செய்ய, அதாவது அவர்களை தானத்தில் மிஞ்ச உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பல தடவைகள் முற்பட்டும் கூட தோல்வி அடைந்தார்கள். உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு பிஅ்ரு ரூமா என்று சொல்லப்படுகிற கிணற்றை அவர்கள் வக்ஃபு செய்தார்கள். ஆனால் இதனை குறித்தெல்லாம் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனில் நேரடியாக எந்த வசனத்தையும் அருளவில்லை. மாறாக அல்லாஹ்வுடைய தூதருடைய சபைக்கு அல்லாஹ்வுடைய தூதருடைய கல்வியை கற்றுக்கொள்ள வெளியூரில் இருந்து ஒரு சஹாபி வர, அந்த சஹாபிக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விருந்தாளியாக அந்த நபி தோழர் வந்திருக்கிறார். இறை தூதர் அவருக்கு அவர் விருந்தாளி. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய விருந்தாளியை உபசரிப்பு செய்யணும். அதுக்காக தன்னுடைய மதீனா நகரத்தில் சுற்றி இருக்கிற தனது மனைவிமார்களுடைய வீட்டுக்கு ஆளை அனுப்பி, இந்த விருந்தாளியை உபசரிக்க நம்ம வீட்டுல ஏதாவது இருக்கான்னு கேட்டுட்டு வாங்கன்னு ஆள் அனுப்புறாங்க. எல்லா மனைவிமாருடைய வீட்டிலும் போயிட்டு கேட்டுட்டு வந்தா ஒருமித்த பதிலாக எல்லா மனைவியும் பதிலளித்திருக்கிறார்கள். லா துஆமன் இல்லா அல்மா, தண்ணீரை தவிர உணவு பதார்த்தங்கள் நம் வீட்டுல எதுவுமே கிடையாது என்று பதில் தருகிறப்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மேலும் ஜனாதிபதி, அகிலத்திலும் எல்லா உலகத்திலும் சரி மறுமையிலும் சரி உயர்ந்தவர். அவருடைய வீட்டுல உணவு இல்லைன்னு பதில் வருது. சபையில இந்த பதில் சொல்லப்படணும். ஒரு சஹாபி எந்திரிச்சு, யா ரசூலல்லாஹ், உங்களுடைய விருந்தாளி உங்களுக்காக அல்லாஹ்வுக்காக நான் பொறுப்பேற்றுக் கொள்ளட்டுமா என்று கேட்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி வழங்க, அந்த நபி தோழர் வீட்டினுடைய சூழ்நிலை அறியாமல் அந்த சஹாபியை இந்த சஹாபி தனது வீட்டுக்கு அழைத்து செல்கிறார். சஹாபி வீட்டின் உரிமையாளர் முன் போகிறார், பின்னால் விருந்தாளி வருகிறார். மனைவிடத்தில் கேட்கிறார், மனைவியே, இப்படி இறை தூதருடைய சபையில் இப்படியான ஒரு விருந்தினர் இறை தூதரிடத்துல வந்தார். இறை தூதரிடத்துல கவனிப்பதற்கு எந்த உணவும் இல்லை, ஆனா நம்ம வீட்டுல உணவு இருக்கு இல்லையா, எடுத்துட்டு வாமா, நம்ம விருந்து ஓம்பல் செய்வோம் சொல்லி. உடனே மனைவி சொன்னாங்க, கணவரே உங்களுக்கு தெரியாதா, நம்ம வீட்டுல நம்ம பிள்ளைகள் ஒரு சாப்பிடுறதுக்கு ஒரு சில கவல உணவுகள் தான் இருக்குது, சில வாய் துண்டுகள் தான் இருக்குது, அந்த உணவு தான் இருக்கு, வேற உணவு கிடையாதே. உடனே சில சம்பாஷணை வேலைகள் செய்யப்படுகிறது. அந்த வரலாறை உங்களுக்கு தெரியும். ஆனா என்னென்ன வேலைப்பாடுகள் செஞ்சாங்க. சுருக்கமா சொல்ல போனா வந்தவருடைய நிலையில் கொடுப்பவர் மாறுகிறார். நம்ம என்னைக்கும் கொடுக்கும் போது சேஃப்டியா, நமக்கு பரக்கத்தா சேஃப்டியா இருக்குதுன்னு நினைச்சிட்டு தான் கொடுப்போம். இருக்கிறதுல இருந்து இதுல இருந்து ஆஹா நம்ம சேமிப்போம், இது இல்லாட்டி இன்னைக்கு கொஞ்சம் சிரமம் ஆகலாம் அப்படிங்கிற போது கொடுக்க மாட்டோம். நிறைய இருக்கு சேஃப்டிக்கு, இந்த 10,000 ரூபாய் இருக்கு, கோடி இந்த லட்சம், லட்சம் இருக்கு இந்த 1000, 1000 இருக்கு இந்த 10 ரூபா, இந்த மாதிரி சேஃப்டி பண்ணிட்டு கொடுப்போம். ஆனா அந்த சஹாபி சேஃப்டி எல்லாம் பண்ண இல்லை, இருக்கிறத அப்படியே கொடுத்துட்டார். கொடுத்துட்டு இரவுலதான் அந்த வேலைப்பாடுகள் நடக்குது. சில சம்பாஷணை வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு விருந்தாளியே கண்ணியமா அனுப்பிடுறாங்க. அனுப்பிட்டு மறுநாள் காலையில இறை தூதருடைய சபைக்கு அந்த நபித்தோழர் வந்த உடனே இறை தூதர் அவர்கள் அந்த நபித்தோழரை பார்த்து புன்முறுவல் பூத்தவராக ஒரு வசனத்தை ஓதி காண்பித்தார். இவருக்காகவே அல் குர்ஆனில் நேரடியாக அல்லாஹ் வசனத்தை அருளினான். وَيُؤْثِرُونَ عَلَى أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ. தனக்கு தேவை இருந்தும் கூட, தனக்கு தேவை இருந்தும் கூட பிறருக்கு அவர்கள் செலவு செய்தார்களே, அவர்கள் தான் வெற்றியாளர். உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். சகோதரர்களே, இங்க குவான்டிட்டி இல்ல, குவாலிட்டி. இங்க எவ்வளவு 1000 நபர்களுக்கு ஊருக்கே விருந்து வச்சார் ஹாஜியார் கிடையாது. ஒரு நபருக்கு சில வாய் கவல உணவுகள் தான் அவர் தானம் செஞ்சார். அது யாருக்காக? அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ்வுடைய தூதருக்காக. இத பாருங்க, குவாலிட்டி இருந்துச்சு, குவான்டிட்டி பெருசா இல்ல, குவாலிட்டி இருந்துச்சு. சிச்சுவேஷன் என்ன, அந்த சூழ்நிலை என்ன, அவர் வீட்டுல உள்ள நிலைமை என்ன, வசனம். தபூக் யுத்தம் இந்த இப்ப அடிக்கிற வெயிலை விட பல மடங்கு வெயில் அடிக்கிற காலம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்கள் இடத்திலே முனாஃபிகள் சென்று சொல்வார்கள், இந்த கடுமையான வெப்பத்திலேயா போய் போர் புரிய போறீங்க, முடியாதப்பா உங்களாலலாம், எதுக்கு சிரமப்பட்டுக்கிட்டு விட்டுருங்க, பின் வந்துருங்க, நாங்கெல்லாம் இப்ப சேஃப்டியா இருக்கு இல்லையா அப்படின்னு சில சஹாபாக்களை முனாஃபிகள் கேன்வாஸ் பண்றாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்கள் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட போறாங்க. மூளையை கழுவிட்டானோன்னு அவனும் நினைச்சானோ முனாஃபிக். சஹாபாக்கள் அப்படி இல்ல. ரசூலுல்லாஹி சொன்ன போய் யார சொல்லலாம், ரசூலுல்லாஹி முன்னாடி ஏலான் பண்ணிட்டாங்க, உங்க உயிரை கொடுக்க உங்கள்கிட்ட உள்ள வாகனத்தின் மூலமாக நீங்க தான் அந்த மைதானத்துக்கு வரணும். உங்கள்கிட்ட வாகனம் இருந்தா வரணும், உங்களால உங்களுக்கு உணவு அளித்துக் கொள்ள முடியும் என்று இருந்தால் மட்டும்தான் வரணும். மத்த ஆள் கவர்மெண்டால இஸ்லாமிய அன்றைக்கு அரசாங்கத்தினால எதையும் செய்ய முடியாது. அந்த அளவுக்கு நம்மகிட்ட கேப்பபிலிட்டி இல்லை, அந்த அளவுக்கு நமக்கு வருமானம் இல்லை, சேமிப்பு இல்லை, நம்மளால செய்ய இயலா அப்படின்னு சொல்லிட்டாங்க.
சகோதர சகோதரிகளே, அந்த சமயத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்த அந்த நபித்தோழர்கள், யா ரசூலல்லாஹ், எங்களிடத்துல வர்றதுக்கு வாகனம் இல்ல, வந்து பயணப்படுற நாட்களுக்கு தேவையான உணவு இல்ல, யா ரசூலல்லாஹ் ஏதாவது ஒரு சலுகை செஞ்சு எங்களை கூட்டிட்டு போக இயலுமா அப்படின்னு கேட்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன்னிக்கவும், நிச்சயமாக நம்முடைய பைத்துல் மால் எதுவுமே இல்லை. இப்போ அவங்க அவங்க செலவீனத்துல தான் அவங்க அவங்க தான் போருக்கு வரணும். சகோதர சகோதரிகளை தான் உயிரை கொடுக்க தான் செலவு பண்ணி வரணும். சாதாரண விஷயம் இல்லை சுச்சுவேஷன். உடனே அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல அதை கேட்டு அந்த பதிலை கேட்டோன்னு அப்படியே ரொட்டேட் ஆகி திரும்பி வந்துகிட்டு இருக்கும் போதே அல்லாஹ் குர்ஆனுடைய வசனத்தை இறக்குறான், தஃபீது மினத் தம்மா. நபியே, உங்களிடத்தில் சில நபித்தோழர்கள் இந்த யுத்தத்திற்கு எங்களுக்கு உதவ இயலுமா என்று கேட்டபோது நீங்கள் மனம் வெம்பியவர்களாக பதிலளித்தீர்களே, எங்களால் நிச்சயமாக இயலாது என்று பதிலளித்தீர்களே, அந்த பதிலை அவர்கள் செவிமடுத்தட்டு தஃபீது மினத்தம், உள்ளங்களெல்லாம் நடுநடுங்கி கவலை கொண்டவர்களாக கண்களில் கண்ணீர் சிந்தியவர்களாக உங்களை விட்டும் கடந்து போனார்களே, அவர்கள் மீது எந்த குற்றம் இல்லை, அவங்க போருக்கு வரணுன்ற அவசியம் இல்லை, குற்றம் இல்லைங்கிறாங்க. இப்ப சகோதரர்களை எவ்வளவு பார்த்தீங்களா? உம்மு அம்மாரா ரலியல்லாஹு அன்ஹா, உஹத் யுத்தம் தெரியும், அல்லாஹ்வுடைய தூதரை இன்னைக்கு அந்த முஹம்மதை கொன்னுடா, அந்த முகமதை நீ குற்றக்கூடாது அப்படின்னு எதிரிகள்லாம் கங்கணம் கட்டி கொண்டு பாஞ்சி வந்தானுவோ. பல அம்புகள் பல ஈட்டிகள், அன்சாரி தோழர்களில் பலர்கள் இறை தூதரை அரணாக நின்றா. ஒரு கை வெட்டப்பட்டு கீழே விழுந்தாலும் மறு கையை வச்சு அல்லாஹ்வுடைய தூதரை பாதுகாத்தா. ஒரு அம்பு மேல பட்டுட்டு அல்லான்னு படுக்கையிலே பல அம்புகள் தங்களால முடிஞ்ச உயிர் போற வரைக்கும் நிப்போம், உட்கார விட மாட்டோம், நிப்போம், அல்லாஹ்வுடைய தூதருக்கு அரணா இருப்போம். உடல்கள் சல்லடையாக்கப்பட்டது. அதுல உம்மு அம்மாரா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய ஃபேமிலி உண்டு. ஃபேமிலி பெரிய ஃபேமிலி எல்லாம் கிடையாது. அவருடைய கணவர், அவருடைய மகன், இந்த இருவரும் போர்ல இருக்கிறாங்க. பெண்மணிகளுடைய பங்கு என்னன்னா, போர்ல ஃபர்ஸ்ட் எய்ட் செய்வாங்க, முதல் உதவி செய்வாங்க. யாராவது சஹாபி கைவிட்டப்பட்டுட்டா அல்லது அடிபட்டுட்டா அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் தூக்கிட்டு போய் கூட்டாரத்துல வச்சு அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் செய்யறது அவங்களுடைய வேலை. அப்படியான தருணத்துல உம்மு அம்மாரா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய மகனுடைய கரம் துண்டிக்கப்படுகிறது, வெட்டப்படுது. வந்த உடனே அந்த உம்மு அம்மாரா ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய மகனை கூடாரத்துக்கு அழைச்சிட்டு போய் பேண்டேஜ் எல்லாம், இப்போ உள்ள சம்பாசனை பாஷையில பேண்டேஜ் எல்லாம் ஃபர்ஸ்ட் எய்ட் எல்லாம் செஞ்சு, பாப்பா ரெஸ்ட் எடுங்கன்னா கை வெட்டப்பட்டுது அதனால ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லையில மகன்கிட்ட சொல்றாருப்பா, கை வெட்டப்பட்டுன்னு படுத்துறாத, ஃபர்ஸ்ட் இயர் பண்ணியாச்சுல கிளம்பி போடா. அல்லாஹ்வுடைய தூதருடைய மேனிக்கு ஒரு தேகத்தில் கூட எந்த ஒரு பாதிப்பு வந்துடக்கூடாது, உன் உயிர் போனா பரவாயில்ல, அல்லாஹ்வுடைய தூதர் நீ பாதுகாக்கணும்.
தட்டி அடிச்சு பத்துறாங்க. போனா அங்க மகன் போராடிட ஒத்த கை எவ்வளவு பெருசா இருக்கும், பாதுகாக்க முடியல. அப்ப ஒரு தூரத்துல இருந்து ஒருத்தன் குதிரையில அல்லாஹ்வுடைய தூதரை இப்ப போட்டு தள்ளினா வெறியோட தூக்கிட்டு வரான், குதிரையை ஓட்டிக்கிட்டு வரா, கத்தியை தூக்கிட்டு பெரிய கேடயத்தை அருவாள் எல்லாம் தூக்கிட்டு வரா, அடிச்சு சாவடிச்சு கொண்டே. அல்லாஹ் பாரு. வரும்போது உம்மு அம்மாரா ரலியல்லாஹு அன்ஹா தூரத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. மடிஞ்சு படுத்து கிடக்கிற இறந்து போய் கிடக்கிற ஒரு சஹாபியினுடைய வாளை கீழே இருந்து எடுத்துக்கிட்டு வந்து வெட்ட வர்றான்னு தெரிஞ்சோட வாளை எடுத்துட்டு ஓடுறாங்க அல்லாஹ்வுடைய தூதரை பாதுகாக்க. அந்த எதிரி வந்துகிட்டு இருக்கிறான், இவங்களும் போறாங்க. ரசூலுல்லாஹி கிட்ட வந்து ரசூலுல்லாஹி அப்படியே அரணா தள்ளி விட்டுட்டு பாதுகாத்துட்டு இவங்க மேல உள்ளவனை வெட்டுறாங்க, அவன் சாவுறான். ஆனா அதுக்கு அவன் வெட்டும் போதே அவன் கழுத்துல அவன்கிட்ட கையில உள்ள வாள் வந்து கரெக்டாக இவனுடைய முதுகுல பட்டுருது. உம்மு அம்மாரா ரலியல்லாஹுடைய முதுகுல. இறந்து போகல, ஷஹீதாகல, ஆனா பெரும் வெட்டுக்காயம் ஏற்படுது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்குன்னா பொறுத்துக்கிடுவாங்க, சஹாபாக்கள்னா ஒண்ணு பொறுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அதனால தான் லா தசுப்பு அஸ்ஹாபி, என்னுடைய தோழர்களை திட்டாதீங்கன்பாங்க அல்லாஹ்வுடைய தூதர். அதனால ரசூலுல்லாஹி உம்மு அம்மாரா ரலியல்லாஹு அன்ஹா பா சொன்னாங்க, அம்மா உம்மு அம்மாரா தயவு செஞ்சு போங்க, பொம்பளையா இருக்கீங்க, உங்களால இயலாது, சிரமமா இருக்கும், கையில வெட்டுக்காய வேற பட்டுக்குது, உயிர் ஏதாவது ஒண்ணு ஆயிரும், போங்களே, போய் ஃபர்ஸ்ட் எய்டு எடுத்துக்கிடுங்க, போங்க அங்க போங்கன்னு சொல்லி. உம்மு அம்மாரா ரலியல்லாஹு அன்ஹா ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நான் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணவோ அல்லது ரத்த காயத்தை அடைக்கவோ நான் ஒன்றும் உங்ககிட்ட கேட்கல யா ரசூலல்லாஹ், எனக்கு அது வேணாம் யா ரசூலல்லாஹ், உங்களை நான் பாதுகாக்கணும் அது போதும், வேணாமா போங்க. ரசூலுல்லாஹி ஒன்னே ஒண்ணு கேட்டா, யா ரசூலல்லாஹ், நீங்க எதையுமே எனக்கு ஆலோசனை, ஒரே ஒரு வாதா மட்டும் தெரியுங்களா, இந்த உஹது களத்துல உங்க பக்கத்துல எப்படி நான் இன்னைக்கு நின்றுகிட்டு இருக்கிறேனோ அது போல ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் உயர்தரமான சொர்க்கத்துக்கு நீங்க இருப்பீங்கல்ல, அந்த உயர்தரமான சொர்க்கத்துல உங்க அருகாமையில இருக்கிறதுக்கு உண்டான வாதா மட்டும் தாங்க, அது போதும். சகோதர சகோதரிகளே, இங்க சுச்சுவேஷன் என்ன சூழ்நிலையில அவங்க அதை செஞ்சாங்க. பேரு பலகையில வரும்னு செய்யல, கல்வெட்டுல வரணும் செய்யல, செஞ்சாங்க. அல்லாஹுடைய தூதருக்காக அல்லாஹுக்காக செஞ்சாங்க. அவங்க கேட்டதுவா அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு வாக்கும் கொடுத்தாங்க, உங்களுடைய குடும்பத்தாருக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தருவான்னு துஆவும் செஞ்சாங்க. இப்ப சகோதர சகோதரிகளே, தியாகம் என்பது அளவில் அல்ல, கொடையினுடைய அளவில் அல்ல, இபாதத்தினுடைய அளவில் அல்ல. என்ன எண்ணப்பாட்டோடு, என்ன நீயத்தோடு, எந்த இரையச்சத்தோடு நீங்கள் அதை செய்கிறீர்கள், என்ன சூழ்நிலையில் அதை செய்கிறீர்கள் என்பது தான் மஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங், மிக முக்கியமான விடயமே அது ஒண்ணுதான்.
இந்த குர்பானி கூட அல்லாஹ் என்ன சொல்கிறார்? லையனால் அல்லாஹு லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாகி யனாலு தக்வா மின்ஹும். நீங்க கூட்டு குர்பானில 2000 3000 4000 5000 பங்கு போட்டாலும் சரி, அல்லது ஒரு ஆட்டை பெருசா கொடுத்தாலும் மாட்டு ஒட்டகம் கறியோ இறைச்சியோ அல்லது இனமோ ஒட்டகம் ஆடு மாடு இதெல்லாம் அல்லாஹ்விடத்துல மேட்ரே இல்லை, இல்லாட்ட மேட்ரே இல்லை. தக்குவா அல்லது உங்களிடத்த தியாகம் என்றால் அதை சொல்லியிருக்கணும். ஒருத்தர் ஒட்டகம் கொடுப்பது தியாகம், ஒருவர் ஆடு கொடுத்தால் தியாகம். நீ கூட்டு குர்பானில் இழைஞ்சாலும் ஒரு 7 பங்குதாரர்ல ஒரு பங்குதாரரா இருந்தாலும் நீ உன்னுடைய உள்ளத்துல இரையச்சத்தோடு இருக்கிற பார், அந்த இரையச்சம் தான் அல்லாஹ்விடத்துல என்ன இடத்துல வந்து சேருதுன்னு அல்லாஹ் சொல்றான். சகோதர சகோதரிகளே, அடுத்த தருணமாக இந்த நாளினுடைய துவக்கத்தை தொழுகை கொண்டு ஆரம்பித்திருக்கிறீர்கள். அடுத்த கட்டம் குர்பானி. இந்த குர்பானியில நூதனமான மார்க்கத்தில் அனுமதிக்கப்படாத செயற்பாடுகளை செய்து விடாதீர்கள். மாட ஆட கழுவி அல்லது குளிப்பாட்டின பின்னாடி அறுக்கிறது, அதுக்கப்புறமா வாயில தண்ணியை ஊத்திட்டு அறுக்கிறது. வாயில தண்ணி ஊத்தி அறுக்கிற மாதிரிலாம் எந்த ரிவாயத்தும் இல்லை. ஏதோ கடமை போல நம்ம தண்ணியை வாயில ஊத்தி அறுக்கிறோம். அப்படி எந்த மார்க்க ரசூலுல்லாஹி எத்தனையோ காலகட்டத்துல அறுத்ததாக அப்படி ஒரு நிகழ்வாடல எங்கேயும் பார்க்க இயலாது. அதே போல கிப்லாவை முன்னோக்கித்தான் அறுக்க வேண்டும் என்பதும் கிடையாது. கிப்லாவை முன்னோக்கி அறுத்தல் மிகச் சிறந்தது. அறுத்தா அப்படி அறுத்தால்தான் அது கபூலியத்தாவும் அப்பந்தான் அது ஏற்றுக்கொள்ளப்படும் என்பது கிடையாது. சகோதரர்களே, அதுபோல துஆக்களை பேணி, துஆக்கள் தெரியுமா? ஆடு மாடு அறுக்கக்கூடியவர்களுக்கு பிஸ்மில்லா மட்டும் இல்லை, குர்பானி கொடுக்க கூடவங்க அல்லாஹும்ம தகப்பல் மின் அப்துல்லா ஒமின் அஹ்லி அப்துல்லா என்று துஆ இருக்கிறது. அப்துல்லா என்பது யாரோட பேரை வேணாலும் சேர்த்துக்கலாம். அபூபக்கர், ஆமினா, பெண்களும் குர்பானி கொடுக்கலாம். குர்பானி கொடுத்து அறுத்து அதை பங்கெடுத்து கொடுக்கலாம், சாப்பிடலாம். இப்படி நிறைய சட்டங்கள் இருக்கிறது. அதை பேணி நிலையில் செய்யுங்க. அதே மாதிரி ரசூலுல்லாஹி சொன்னாங்க, ஒரு ஆட்டை ஒரு மாட்டை பல தடவைகள் அறுக்காதீங்க. ஒரு ஆடு இருக்கிற முன்னாடியே கண்ணுக்கு முன்னாடி வச்சே இன்னொரு ஆட்டை அறுக்கக்கூடாது. அப்படி செய்யாதீங்க அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே குர்பானி மிகப்பெரிய ஒரு இபாதத். அந்த இபாதத்தை ஊர் வளமை அப்படின்னு சொல்லியோ அல்லது வேற வளமைன்னு சொல்லியோ மார்க்கத்துல இல்லாத முறைப்படி செஞ்சா அது குர்பானியாக ஏற்றுக்கொள்ளப்படாது. அது சாதாரணமா கறிக்கடையில் அறுக்கப்பட்ட பிராணி தான். சரியா? அதனால முறையாக மார்க்கம் பேணி பிதஅத் இல்லாம சிறப்பான முறையில செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அதை கபூலியா செய்வான். அதே போல ஹஜ்ஜு பெருநாளை பொறுத்தவரையும் ஆரம்பத்திலே நம்ம சாப்பிடாம தான் வருவோம். சாப்பிடாம தான் இன்னைக்கு மூஞ்சில தெரியுது. பல பேர் நான் பதுவா செஞ்சுட்டு இந்த வெயில்ல சாப்பிடாம சில பேர் வந்திருக்கிறோம். இவ்வளவு நேரம் செய்யறார பயா முடிச்சிருவோம் அல்ஹம்துலில்லாஹ். பதுவா செஞ்சீங்கன்னா மன்னிச்சுக்கிடுங்க, ஏன்னா இப்போ விட்டுருவோம். அந்த மாதிரி சாப்பிடாம வரக்கூடிய இந்த தருணம் எதுக்காக அந்த சுன்னா ஆக்கப்பட்டது சொன்னா, நேரத்தோட நாம தொழுது அடுத்ததான் இபாதத் நிறைய இருக்கு. குர்பானி கொடுக்கணும், அந்த குர்பானி கொடுத்த பிராணியில தான் இறைச்சியை சமைச்சு சாப்பிடும் ரிவாயத் இருக்கு. அந்த குர்பானி இப்ப நீங்க ஆடு மாடு இருக்கிறீங்களே, அந்த இறைச்சியை சமைச்சு சாப்பிடறதா முதல் துவக்கம். அதனாலதான் நேரத்தோட தொழுகிறது. நோம்பு பெருநாள்னா ஏதாவது உண்ணுட்டு வரலாம், ஹஜ்ஜு பெருநாள்ல உண்ணுட்டு பெரிய அளவுல உண்ணுட்டு வரக்கூடாது. ஏன்? நேரத்தோட தொழுவணும். ஆனா இந்த சில சமயங்கள்ல ஊர் வளமை அப்படிங்கிறதுனாலையும் நம்ம அப்படி பழக்கப்பட்டுல. இன்னியும் நீங்க 11 மணிக்கு தொழுக வச்சாலும் வந்துகிட்டே தான் இருப்பாங்க, ஆள் வந்துகிட்டே தான் இருப்பாங்க, மாற்று கருத்து இல்லை. இனி இன்ஷா அல்லாஹ் ஹஜ்ஜு பெருநாள் நடத்துகிற போது நேரத்தோட இன்ஷா அல்லாஹ் நானும் சரி நீங்களும் சரி நம்ம நடத்த பழகணும். ஊரு பொம்பளைகளோ பிள்ளைகளோ ரெடியாக டைம் ஆகும் அதெல்லாம் கிடையாது. கொஞ்சம் நேரத்தோட இருந்தீங்கன்னா சுபுக்கே இருந்தீங்க எந்திக்க இயலாதா? தாராளமா எந்திக்கலாம். எந்திரிச்சு ரெடியாக முடியும். நமக்கு தெரியும் இல்லையா, நம்ம பிள்ளை குட்டியோட இருக்கும் நமக்கு தெரியும், எழுப்ப முடியுமா செய்ய முடியாதான்னு நமக்கு தெரியும் மனசாட்சியோட. அதனால நேரத்தோட இந்த இபாதத்தை செய்ய பழகுங்க இன்ஷா அல்லாஹ். நம்முடைய இந்த அரஃபா நோன்பை அல்லாஹ் கபூல் செய்ததை செய்வான் இன்ஷா அல்லாஹ். அதுபோல இந்த குர்பானியும் கபூல் செய்வான். ஐயாமு தஷ்ரீக்கையும் இன்ஷா அல்லாஹ் சிறப்பான முறையில கொண்டாடுங்க. அதுல சாப்பிடுற நாள் நோன்பு வைக்க கூடாது. சிறப்பா செஞ்சு சிறப்பா சாப்பிட்டு சிறப்பா மகிழ்ந்து இருங்க இன்ஷா அல்லாஹ். தகப்பல் அல்லாஹ் மின்னா வ மின்கும் சாலிஹல் அஅமால். ஈதுன் முபாரக் அலைனா வ அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு. ஓதிடலாமா? சுப்ஹானக்கல்லாஹ் சுப்ஹானக்கல்லாஹ் ஓதிடலாமா? ஆ சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.